ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மந்திரமா தந்திரமா ஷோக்கு லைப்ரரியில் சம்மர் கேம்பால் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரைட்டா? இன்னைக்கு நான் தான் ப்ரோக்ராம்.
இது வந்து ரொம்ப பெரிய வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், அதனால நாங்கள் பார்ட் பார்ட்டாக போட்டிருக்கோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல பெல் டச் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.
கேக்குதா?
பாய்.
இன்னைக்கு நான் தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறேன். பொதுவாக மேஜிக் ஷோவில் மேஜிக் தானே பார்ப்பீங்க நீங்கள். நம்ம இங்கே வந்து மேஜிக்கை கற்றுக்க போகிறோம். மேஜிக்கை கற்றுக்கலாமா வேண்டாமா?
கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாமா? யாருக்கெல்லாம் மேஜிக்னா இன்ட்ரெஸ்ட்டு? சூப்பர், கை கீழே போட்டுருங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம என்ன பேர் வச்சிருக்கோம்னா, மந்திரமா தந்திரமா. மந்திரமா நம்ம இப்போ டிவிலெல்லாம் பார்க்குறோம்ல, நிறைய இந்த பேய் படம் இதெல்லாம் வரும்போது அதில் வந்து நிறைய மேஜிக்லாம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோம்னா, அதெல்லாம் உண்மையாக நடக்குது, அவங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறோமா? கரெக்டா? நினைக்கலையா? சரி, ஓகே. ஆனால் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவ்வளோ சக்தி எனக்கு இருக்குது. கரெக்டா? இமயமலையெல்லாம் போயிட்டு எப்போ போனேன் தெரியுமா? பிப்ரவரி மாதம் 30ஆம் தேதி போனேன். அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம பட்னி கடந்து தவம் இருந்துட்டு இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கேன். எப்போ போனேன்?
பிப்ரவரி 3
பிப்ரவரி 30.
30.
ரைட்டா? ஆமாம், 30 தான். 30 வராதா?
ஆஹா.
எல்லாரும் ஆ தலையாட்டினாங்களே. 30 வராதோ?
வராது.
அப்ப எத்தனை வரும்? 29 வருமா?
ஆ.
29 வருமா?
வரும்.
வெரி குட். 4 வருஷத்துக்கு ஒரு முறை வரும்.
29.
சரி, ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தா போர் அடிக்கும். நம்ம டைரக்டா நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
குமார் சார்.
ரைட்டா?
மேஜிக் மாதிரி பண்ற மேஜிக் ஷோவா? எஸ், பக்கா.
என் கையில ஒரு சணல் இருக்கா? சணல் இருக்கா? ரைட். இந்த சணலை வச்சு என்ன பண்ண போறோம்? சணலை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நான் பெரும்பாலும் ரொம்ப பக்கத்துல எதுக்கு ஈஸியா வரவங்களை தான் கூப்பிடுவேன்.
உட்காரு. ஐயோ, உட்காரு.
அதனால எல்லாரும் கோச்சிக்காதீங்க. ரைட்டா? என்ன கூப்பிடவே இல்லை அங்கிள் அப்படின்னு கோச்சிக்காதீங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த சணலை இப்போ ரெண்டு துண்டா கட் பண்ணுறோம். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில வந்து பொது புத்தின்னு ஒண்ணு இருக்குது. பொது புத்தி. பொது புத்தினா என்னன்னு தெரியுமா இருக்காது? பொதுவா ஒரு புத்தி, பொது புத்தி. ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அப்படியே நம்பிடுது, அதான் பொது புத்தி. ரைட்டா? ஒரு விஷயத்தை பார்த்த உடனே நம்புறதுக்கு பேரு பொது புத்தி, காமன் சென்ஸ் சொல்றோம் இல்லையா? ஆனா அதை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அது வேற ஒரு விஷயமா இருக்கும். ரைட்? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சணல் எடுத்துக்கிட்டோம். இந்த சணலை வந்து யாரோ ஒருத்தர் வந்து கட் பண்ண போறாங்க. இந்த சணலை நல்லா கட் பண்றவங்க எப்ப பண்ணிக்கோங்க.
உங்க பேர் என்னப்பா? ரூபஸ்ரீ. எத்தனை படிக்கிறீங்க? கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ரூபஸ்ரீ நைன்த்து போறீங்க. உங்க அங்கிள் பேர் என்ன? மோனிகாவா? எங்க இருக்கிறா?
இந்த பெஞ்ச் எடுத்துட்டோம்.
சரி, ரூபஸ்ரீ இந்த சடல்ல கட் பண்ண போறாங்க. கட் பண்ண. ஓகே, ரைட். ரூபஸ்ரீ கட் பண்ணிட்டாங்க. அந்த சிசரை இங்க வச்சிருங்க. இப்ப ரெண்டு துண்டா கட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நம்மளால திருப்பியும் அது ஒண்ணா ஆக்க முடியுமா? இதை கட்டி விடுங்க. நல்லா டைட் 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 பண்ணு, டைட் பண்ணு. நல்லா டைட் பண்ணு. ரைட். ரூபஸ்ரீ என்ன பண்றாங்கன்னா, ஒரு முடிச்சு போட்டா அங்கிள் ஏதாவது கோல்மால் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு முடிச்சு போட்டாங்க. ரைட்டா? நீங்க எல்லாரும் பாத்தீங்கல்ல, சாட்சியில ரெண்டா கட் பண்ணாங்களா? ரெண்டா கட் பண்ணாங்களா? நீங்க உட்காந்து ரெண்டு துண்டா கட் பண்ணாங்களா இல்லையா? கட் பண்ணதை இப்ப கட்டிட்டாங்க.
பண்ணாங்க,
கட் பண்ணதை கட்டிட்டாங்க.
கட்டிட்டாங்க.
இப்போ நீங்க எல்லாரும் ஒரு மனதோட கண்ணை மூடி, கண்ணை மூடினா நான் ஏமாத்திட்டேன்னு சொல்லிருக்கேன், அதனால கண்ணெல்லாம் மூட வேண்டாம். கண்ணை திறந்துக்கிட்டே என்னை பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துட்டே இருக்கும்போது நான் சொல்ற மந்திரத்தை மட்டும் நீங்க எல்லாரும் ஒரு மனதோட சொல்லணும். எப்படி சொல்லணும்?
ஒரு மருந்து
ஒரு மனதோட சொல்லணும். எப்படி? மாயம் இல்லை.
மாயமில்லை,
நல்லா நான் சொல்றதை கேட்கணும். மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, எல்லாமே அறிவியல் தான்.
மாயமில்லை, மந்திரமில்லை, எல்லாமே அறிவியல் தான்.
இதுல யாராவது காலையில ரொம்ப லேட்டா எழுந்தவங்க யாருன்னா இருக்கீங்களா? லேட்டா எழுந்தியா நீ? ஐயோ, லேட்டா இருந்தா மந்திரம் பலிக்குமா பலிக்காத தெரியும். சரி, ஓகே. எப்பவுமே இந்த மேஜிக்லாம் பண்ணணும்னு சொன்னா மேஜிக் மேனுக்கு ஒரு கொம்பு வச்சிருக்கோம். மேஜிக் ஸ்டிக் தானே அது பேரு. ஸோ நமக்கு மேஜிக் ஸ்டிக் ஏதாவது வேணும். இங்க என்ன ஸ்டிக் இருக்குது? மேஜிக் ஸ்டிக்கு இது யூஸ் பண்ணிக்கலாமா? சரி, ஒரு முறை இதுக்கு எல்லாரும் பவர் கொடுத்துடலாமா? சொல்லுங்க. மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, எல்லாமே அறிவியல் தான்.
மாயமில்லை, மந்திரமில்லை, எல்லாமே அறிவியல் தான்.
சிலகிடும்.
சிலாக்கிடும்,
சத்தமே வரல. சிலகிடும்.
சிலாக்கிடும்.
ரைட்டு. இங்க வா பாப்பா. உன் பேர் என்ன பாப்பா? லக்ஷிதா. நீங்க எத்தனை படிக்கிறீங்க? நீங்க எத்தனை படிக்கிறீங்க? இது குடிச்சிக்கோ. எயித்து போறியா? ரைட்டு. சொல்லு. மாயம் இல்லை, மந்திரம் இல்லை,
மாயமில்லை, மந்திரமில்லை, சிலாக்கிடும்.
சிலகிட்டும். எங்க என்ன பண்ண? ரூபஸ்ரீ கட் பண்ணியே இல்லையா? முடிச்சு போட்டே இல்லையா? காணாம போச்சா? அவதான் ரெண்டா கட் பண்ணிட்டா, முடிச்சு போட்டா அது எப்படி காணாம போகும்?
ஏதோ பண்ணிட்டேனா?
மேஜிக்கு.
ஏதோ பண்ணிட்டேன். என்ன பண்ணேன்? யாருன்னா செக் பண்ணி பாருங்க, அந்த முடிச்சு எங்க போச்சு? யாருக்காவது இருக்கா?
இல்ல இல்ல.
இருக்கா?
இல்ல இல்ல.
இருக்கா?
இல்ல.
அப்ப நான் வந்து மந்திரவாதி தானே?
ஆ.
எனக்கு உண்மையிலே சக்தி இருக்குல்ல?
இருக்கு.
அப்ப பிப்ரவரி மாசம் 30ஆம் தேதி இருக்குல்ல?
இருக்கு.
30ஆம் தேதி தான் நான் போனேன்னு சொல்றேன், அப்புறம் இல்லைன்ற 30ஆம் தேதி
இல்ல.
இல்லையா? சரி, ஓகே ஓகேப்பா. முடிச்சு காலைல போச்சு. என்னவோ பண்ணிட்டா அந்த பாப்பா. என்ன பேர் சொல்லுமா? லக்ஷிதா வந்து என்னமோ பண்ணிட்டா அந்த முடிச்ச. சரி, ஓகே, ரைட். நல்லா இருந்ததா இது?
ஆ.
கை தட்டலாமா? எனக்கு வந்து இப்போ ஒரு அசிஸ்டன்ட் தேவை. அதனால வந்து நான் யாரை கூப்பிடுறேன்? மோனிகாவை கூப்பிடுறேன். சரி, ரைட். அதுக்கு முன்னாடி ரொம்ப வேர்க்குது. இன்னைக்கு காலையில எழுந்து கரெக்டா குளிச்சவங்க யாரு? குளிக்காம வந்தவங்க யாரு? சரி, காலையில தூங்கி எழுந்த உடனே வீட்டுல பிரஷ் பண்ணு பிரஷ் பண்ணுன்னு சொல்லாம எழுந்த உடனே பிரஷ் பண்ற ஆள் யார்? பாரு, அவங்க அம்மா யாரையோ மிரட்டுறாங்க. நான் எவ்வளோ முறை கத்திக்கிட்டே இருக்கிறேன், பிரஷ் எடு பிரஷ் எடு பிரஷ் எடுன்னு, நீ கேட்கவே மாட்டேன்றாங்க. உண்மைதானா? உங்க அம்மா தானே அவங்க? சரி, ஓகே. இப்போ என்ன பண்ண போறோம்? ஒரே கேர்ள்ஸே கூப்பிட்டு இருந்தா அப்புறம் திட்டுவாங்க. அதனால பாய்ஸ் கூப்பிடுறேன். பேர் என்னப்பா? அம்பரீஷ் குமார். வாங்க. என் கையில ஒரு கர்ச்சீப் இருக்குது, ரைட்டா?
இப்போ ஏதாவது மேஜிக் பண்ணாங்களா? பண்ணல, இப்போ பண்ணுவாங்க. ம்.
அம்பரீஷ் குமார் என்ன பண்ண போறாருன்னா, எத்தனாவது போற அம்பரீஷ் நீ இப்போ?
எல்லாருக்கும்.
7th 8th போறீங்களா? அம்பரீஷ் குமார் கிட்ட நான் வந்து ஒரு குச்சி கொடுக்குறேன், ஒரு குச்சி. இப்போ அம்பரீஷ் குமார் 8th போப்பார், 8th போறார். இப்போ என்ன விஷயம்னா, அம்பரீஷ் குமார் வாழ்க்கையில நிறைய பொய் சொல்றார், இல்ல உண்மை சொல்றார் அப்படின்னு இந்த மேஜிக்ல கண்டுபிடிக்கிறோம். ரைட்டா? அம்பரீஷ் குமார் இந்த குச்சி என்ன பண்ணுவாருன்னா, குச்சி எல்லாருக்கும் தெரியுதா?
ஆ, தெரியும்.
முழுசா இருக்கா குச்சி?
ஆ ஆ, முழுசா.
முழுசா இருக்கா? ரைட்டா? அப்புறம் தில்லுமுள்ளு பண்ணிட்டெல்லாம் சொல்லக்கூடாது. பாப்பா இங்க பாரு, எழுதினே பார்க்காம அதை பாத்தீங்களா?
ஆ, தெரியுது. முழுசா தெரியுது.
அம்பரீஷ் கிட்ட குத்துற குச்சை, ரைட்டா? இப்போ என்ன பண்ண போறேன், அம்பரீஷ் வந்து இந்த கட்சிக்கு நடுவில் வச்சிருவாரு குச்சை. வச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னா, இப்போ அம்பரீஷ் குமார் இந்த குச்சியை இங்க வச்சுட்டாருமா. தெரியுதா எல்லாருக்கும்?
ஆ, தெரியுது.
தெரியுதா?
ஆ.
இருக்கா?
இருக்கு, இருக்கு.
இருக்கா? தெரியுதா? Okay, right. இப்போ அம்பரீஷ் குமார் என்ன பண்ணுவார்னா, இதை வச்ச குச்சி உள்ள வச்சார்ல ஒரு குச்சி, அந்த குச்சியை வந்து.